நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் 9:10-18 முடிய. அது மட்டுமல்ல, நம் மூதாதையாகிய ஈசாக்கு என்னும் ஒரே மனிதர் மூலமாக ரெபேக்கா குழந்தைகளை பெற்றார். குழந்தைகள் பிறக்கும் முன்பே, அவர்கள் நன்மையோ தீமையோ செய்யும் முன்பே, மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்று அவருக்கு சொல்லப்பட்டது. அவ்வாறே யாக்கோப்புக்கு அன்றோ நான் அன்பு காட்டினேன், ஆனால் ஏசாவை வெறுத்தேன் என்றும் மறைநூலில் எழுதியுள்ளது. இதிலிருந்து கடவுள் மனிதரை தேர்ந்தெடுத்து தம் திட்டத்தை நிறைவேற்றுகிறார் என்பது தெளிவாகிறது. இத்திட்டம் மனிதர் செய்யும் செயல்களின்படியன்றி அழைக்கும் கடவுளுடைய செயலின்படியே நிறைவேறுகிறது என்பதும் தெளிவாகின்றது. அப்படியானால் என்ன சொல்வோம்? கடவுள் நேர்மையற்றவரா? ஒருபோதும் இல்லை. ஏனெனில் அவரே மோசேயிடம், யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன், யார் யாருக்கு பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு பரிவு காட்டுவேன் என்றார். ஆகவே மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது. பார்வோனுக்கு மறைநூல் கூறுவதும் இதுவே: உன் வழியாய் என் வல்லமையை காண்பிக்கவும் என் பெயரை நாடெங்கும் அறிக்கையிடவுமே நான் உன்னை நிலைக்க செய்தேன். ஆகவே கடவுள் தாம் விரும்புவது போல சிலருக்கு இரக்கம் காட்டுகிறார், வேறு சிலரை கடின உள்ளத்தினர் ஆக்குகிறார். சிந்தனை: கடவுளின் அழைப்பு அவர் விரும்புகிறவர்களுக்கு மட்டும் கிடைக்கிறது. இது ஒரு மறைப்பொருள். கடவுள் யார் யாருக்கு இயேசுவிடம் வருவதற்கு அழைப்பு கொடுக்கிறாரோ அவர்கள் மட்டும்தான் அவரிடம் வந்து சேர்வர். யோவான் 6:44 நாம் பார்க்கின்றோம். மற்றும் பவுலின் மனமாற்றம், கடவுள் அவருக்கு கொடுத்த ஓர் அழைப்பு. அதே போன்றே இறைவாக்கினர் பலரும் அழைக்கப்பட்டனர். இதை பழைய ஏற்பாட்டு பின்னணியிலிருந்து எடுத்துக்காட்டு மூலம் பவுல் விளக்குகிறார். இஸ்ரேல் மக்களை அன்பு செய்து அவர்களுக்கு நல்ல நிலத்தையும் ஏசாவை அல்லது ஏதோமை சேர்ந்தவர்களுக்கு தரம் குறைந்த நிலத்தையும் கொடுப்பதனை அவர் சுட்டிக்காட்டுகிறார். இதனால் இஸ்ரேல் மக்களில் பலர் இயேசுவை மெசியாவாக கண்டுணர அருள் பெறவில்லை என்பதே பொருள். இயேசுவை அறிவதும் ஆழ உறவினை ஏற்படுத்துவதும் கடவுள் தாம் விரும்புவோருக்கு கொடுக்கும் அருள். அதே நேரத்தில் பிறருக்கு வேறு விதமான அருளை கொடுத்து இயேசு மூலமாகவே அவர்களும் மீட்படையும் வழிவகையை அவர் செய்து கொடுக்கிறார். ஏனெனில் கடவுள் ஒருவரே. எனவே நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ள அழைப்பின்படி அனைவரிடத்திலும் அன்பு கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.